வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ரகசிய முத்தங்கள் பதித்திடவா? அத்தியாயம் ஐந்து.
பண்ணியிருக்க அமை ஒலித்தது.
கிழித்து கொண்டு அர்ஜுன் எதை பத்தி? நம்ம லைஃபை பத்தி, இந்த கல்யாணத்தை பத்தி. அதுதான் சொன்னேனே அர்ஜுன், ஒரு வருஷம் நாம கணவன் மனைவியா வாழலாம். பேச ஆரம்பித்தவள் விழி உயர்த்தி அவன் பார்த்த பார்வையில் சுதாரித்து கொண்டு, ஐ மீன் கணவன் மனைவியா நடிக்கலாம்னு சொல்ல வந்தேன். எப்படியா இருந்தாலும் ஒரு வருஷம் சேர்ந்து வாழாம டிவோர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஒரு வருஷம் கழிச்சு ஏதாவது ரீசன் சொல்லி அம்மா அப்பாவுக்கு சந்தேகம் வராம பிரிஞ்சிடலாம். ஓ, அப்புறம்? அவன் பார்வை அவளை விட்டு இம்மியளவு கூட அகலவில்லை. அப்புறம் என்ன, கார்த்திகை லவ் பண்றதா வீட்ல சொல்லி அவனை கல்யாணம் பண்ணிக்குவேன், that's all. இரு கைகளையும் விரித்து அவள் அசால்ட்டாக தோளை குலுக்க அவனோ ஒரு பொறுமையற்ற பெருமூச்சுடன் நெற்றியை நீவியபடி இமைகளை மூடி திறந்தான். கட்டிய கணவனிடமே வந்து இன்னொரு ஆணை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறுகிறாள். சுள்ளென்று பெருகிய கோபத்தை, நீ எதுக்குடா கோபப்படுற, எல்லாம் தெரிஞ்சுதானே ஓகே சொன்ன என்று கேள்வி எழுப்பிய அவனது மனசாட்சி அடக்கியது. ஓகே, நீ கல்யாணம் பண்ணிக்குவ, நான் என்னுடைய வாழ்க்கை? உங்க வாழ்க்கையா? அவளிடம் லேசான தடுமாற்றம். ம், ஒரு வருஷம் சேர்ந்து வாழ்ந்துட்டு அவன் ஆரம்பிக்கும் போதே அவள் குறுக்கிட்டாள். நாம நடிக்கத்தானே போறோம். அது நமக்குத்தான்மா தெரியும். ஊரை பொறுத்த வரைக்கும் நாம அந்யோன்யமா குடும்பம் நடத்துற கணவன் மனைவிதானே. கேள்வியுடன் உயர்ந்த அவனது பார்வை அவள் விழிகளை ஆழம் பார்த்தது. சில நிமிடங்கள் அவளிடம் மௌனம். நீங்களும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க, நாம தான் சட்டப்படி டிவோர்ஸ் வாங்கிடுறோமே. ஏனோ அவளிடம் சிறு தடுமாற்றம். கட்டிய கணவனை இன்னொரு திருமணம் செய்து கொள் என்று கூற கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த தாலி தடுத்ததோ என்னவோ. யார் பொண்ணு தருவா? அவன் இப்படி கேட்கவும் அவள் சட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள். காற்றுக்கு அலைப்பாய்ந்த முன்னுச்சி சிகை, பரந்த நெற்றி, கேள்வியுடன் தன்னை நோக்கியதால் அதில் விழுந்த இரண்டு கோடுகள், கூர்மையான கண்கள், அழுத்தமான உதடுகள், செதுக்கி வைத்த கிரேக்க சிற்பம் போன்ற கம்பீரமான உடல்வாகு. ஒவ்வொன்றாக ஆராய்ந்த அவளது பார்வை, இவனுக்கென்ன குறை, நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு பொண்ணு தருவாங்க என நினைத்து கொண்டது. அளவிட்டு முடிச்சிட்டியா? ஏதாவது தேர்வேனா? அவ்வளவு நேரம் இருந்த இறுக்கம் மறைந்து அவன் குரல் சற்று இலகுவாக ஒலித்தது. ம், அதெல்லாம் ஏதோ நினைவில் கூற வந்தவள் பிறகு நாக்கை கடித்து கொண்டு இல்ல என்றாள். என்ன இல்லையா? அவனது பார்வை எதிரே இருந்த கண்ணாடியில் தன் பிம்பத்தை பார்த்தது. ஐயோ, அந்த இல்ல இல்லை, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நானே உங்களுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அந்த பொண்ணுகிட்ட நடந்த விஷயத்தை நானே சொல்றேன். ஒன்றும் பேசாமல் கீழுதட்டை மடித்து கடித்தவனின் பார்வை அவள் மேலேயே தான் இருந்தது. ஓ, இந்த சினிமாவுல வர்ற மாதிரி கட்டின பொண்டாட்டியே புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறா, ரைட்? ஆழ்ந்து ஒலித்த அவன் குரலில் என்ன இருந்தது என்று அவளுக்கு தெரியவில்லை. அவளுக்கு என்ன, அவனுக்கே தெரியவில்லை என்பதுதான் உண்மை. ம், நாலாபுறமும் தலையாட்டி வைத்தாள் ஆரணி.
வெல், அப்போ ஓகே. இலகுவாக அவன் தோளை குலுக்கிவிட அவளுக்கு அப்பொழுதுதான் அப்பாடா என்றிருந்தது. படுக்கலாமா? ம், குட் நைட் என்றவன் சோபாவை நாடிச் சென்றான். இல்ல, உங்க ஹைட்க்கு சோபாவுல படுக்க முடியாது. It's okay, பெட்லயே படுத்துக்கலாம். அதுதான் பெருசா இருக்குதே. அவள் அவசரமாக கூற அவன் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாக வந்து கட்டிலில் படுத்துக்கொண்டான். மறுத்து பேசுவான் என்று எதிர்பார்த்தாலோ என்னவோ, நின்ற இடத்தை விட்டு நகராமல் அப்படியே நிற்க, தலைக்கு அணைவாக வைத்திருந்த கையை அகற்றி அவளை பார்த்தவன், ஏன் படுக்கலையா என கேள்வி எழுப்பினான். இதோ. இரவு விளக்கை ஒளிர விட்டவள் அவனுக்கு மறுபுறம் வந்து படுத்து கொண்டாள். படுத்தவள் சிறிது நேரத்திலேயே எழுந்து சென்று அந்த ஆளுயர பாண்டாவை எடுத்து வந்து இருவருக்கும் நடுவில் வைத்தாள். இதென்ன பொம்மையை படுக்க வைக்கிறா? அவன் கண்களை திறந்து அவளை நோட்டமிட, அது இவன் இல்லாம எனக்கு தூக்கம் வராது என்றாள் அசடு வழிந்தபடி. கடவுளே, சின்ன புள்ளையை புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே. சலிப்பாக தலையாட்டி கொண்டவன் கண்களை மூடிக்கொள்ள அவளும் படுத்து கொண்டாள். வெகுநேரம் திரும்பி திரும்பி படுத்துக்கொண்டே இருந்தாள். அவள் எந்த பக்கம் திரும்புகிறாளோ அந்த பக்கம் அந்த பாண்டாவும் இடம் பெயர்ந்தது. வளையல் குலுங்கும் சப்தமும் கொலுசின் ரீங்காரமும் கேட்டுக்கொண்டே இருக்க அவனுக்கோ சிறு சங்கடம். இந்த சத்தத்தை வெளியில யாராவது கேட்டா என்ன நினைப்பாங்க? பொறுத்து பொறுத்து பார்த்தவன் ஒரு கட்டத்தில் ஆரணி என்று அதட்டினான். சாரி சாரி, இனி திரும்ப மாட்டேன், நீங்க தூங்குங்க. அவனுக்கு முதுகு காட்டி படுத்தவள் பாண்டாவை கட்டிக்கொண்டு கண்களை மூடினாள். நன்றாக கண்ணயர்ந்த நேரம் தன்மேல் ஏதோ நகரும் உணர்வில் பட்டென்று உறக்கம் கலைந்து கண் விழித்தான் அர்ஜுன். அவனது மனையாள்தான் மண்டி போட்டு பூனை போல் தவழ்ந்து அவனை தாண்டி கொண்டு எதையோ தேடிக் கொண்டிருந்தாள். இருவரின் முகமும் வெகு அருகே இருந்தது. தலையில் சூடியிருந்த மல்லிகையின் மணம் வேறு நாசியில் நுழைந்து உணர்வுகளுக்குள் எதையோ மாற்றத்தை கொண்டு வர, ஆரணி என அதட்டியவனின் கரம் அவளது இடையில் அழுந்த பதிந்தது. புடவையின் வழி தெரிந்த வெற்றிடையில் பதிந்த அவன் கரங்களின் ஸ்பரிசம் பெண்ணவளை துள்ளி விலகச் செய்தது. பதறி விலகியவள் மலங்க மலங்க விழித்தபடி கட்டிலில் அமர்ந்திருக்க அவனோ சிறு முகச்சுளிப்புடன் எழுந்தமர்ந்தான். நீ இன்னும் தூங்கலையா? இல்ல, பால் என்றவளுக்கு வார்த்தைகள் அதற்கு மேல் வரவில்லை. வாட்? பால் வேணும், அம்மா கொடுத்து விட்டாங்க. நீங்களும் குடிக்கலையா? வச்சிருந்தா வேஸ்டா தானே போகும், அதுதான் என்றவளை இமைக்காது நோக்கி அவனது பார்வை முறைத்தது. ஆத்தி, இதென்ன இப்படி முறைக்கிறாரு? மனதிற்குள் பதறியவள் அசடு வழிந்தபடி அவனை பார்த்து சிரித்து வைத்தாள். நைட் சரியா சாப்பிடல, பசிக்குது, பால் குடிக்கலாமேன்னு எட்டி எடுக்க வந்தேன், நீங்க எழுந்துட்டீங்க. அவள் விளக்கம் கொடுக்க தலையாட்டி கொண்டவன் அந்த பால் சொம்பை எடுத்து அவளிடம் நீட்டினான். அதை வாங்கி மடமடவென்று வாயில் சரித்து கொண்டவளையே பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுன். இதழில் இறங்கி தொண்டைக்குழியில் வழிந்த பாலை கண்டு ஏனென்று தெரியவில்லை இவனது தொண்டைக்குழி ஏறி இறங்கியது. இப்படியே இமைக்காது பார்த்து கொண்டிருந்தால் அவளால் எப்படி பாலை அருந்த முடியும்? குடிப்பதை நிறுத்திவிட்டு அவனை நோக்கியவள் வேணுமா என விழிகளால் கேட்டு வைத்தாள். இதழின் மேல் முளைத்திருந்த வெள்ளை மீசையிலும் தொண்டைக்குழி வரை நனைந்திருந்த பாலிலும் அவனது பார்வை படிந்தது. என்ன நினைத்தானோ தொண்டையை செருமிக் கொண்டான். பார்த்துட்டே இருக்கீங்களே, எனக்கு வயிறு வலிக்க போகுது.
குடிச்சிட்டு கொடுத்தேன்னா சொம்பை வச்சுட்டு நான் தூங்குவேன் என்றான் எங்கோ பார்த்தபடி. அவசரமாக மீதிப்பாலையும் வாயில் சரித்தவள் அவன் கையில் சொம்பை திணித்தாள். இதில் ஹாவ் என்ற ஏப்பம் வேறு. அவன் திரும்பி முறைக்க குட் நைட் வாய் வரை பல்லை இழித்து காட்டியவள் பாண்டாவை கட்டிக்கொண்டு படுத்து விட்டாள். அதன் பிறகு கன்னிகை நிச்சலனமாய் உறங்கிவிட்டாள். அந்த காலை உறங்குவதற்குத்தான் வெகு நேரம் பிடித்தது. பால்கனி கண்ணாடி கதவின் வழி ஆதவனின் செங்கிரணங்கள் உள்ளே பாய்ந்தன. திரையை இழுத்து மூடினால் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம். வெகு நேரத்திற்கு பிறகு கண்ணயர்ந்த அர்ஜுனிற்கு இமைகளை பிரிக்கவே சிரமமாக இருந்தது. ஆனால் மேலே விழுந்த சூரியனின் கதிர்களை புறக்கணித்துவிட்டு அவனால் உறக்கத்தை தொடர முடியவில்லை. கொட்டாவியுடன் கண்களை திறந்தவனால் மூச்சை விட முடியவில்லை. மார்பின் மேல் கனமாக ஏதோ அழுந்தி கிடந்தது. என்னடா இது? முற்றிலுமாக உறக்கம் கலைந்து கண்களை திறந்து பார்க்க அவனது ஆசை மனையாளின் இரு கால்களும் அவன் நெஞ்சின் மேல் கிடந்தது. அவனுக்கு முதலில் அவள் எப்படி படுத்திருக்கிறாள் என்பதே புரியவில்லை. அந்த அளவிற்கு ஏதோ ஒரு கோணத்தில் இசகு பிசகாக படுத்திருந்தாள். இவன் அருகே தலை வைத்து படுத்திருந்தவளின் தலை இப்பொழுது அவனது கால்மேட்டில் இருந்தது. அவளது கால்கள் இரண்டும் ஒய்யாரமாய் அவன் மேல் கிடந்தது. ஆசையாக அவள் அணைத்து கொண்டு படுத்திருந்த அந்த பாண்டா என்பவன் பரிதாபமாக கீழே குப்புற விழுந்திருந்தான். நல்ல வேளை உறக்கத்திற்கு புடவை இடைஞ்சலாக இருக்கிறது என்று நடுராத்திரியில் எழுந்து சென்று பைஜாமா மற்றும் குர்த்தி அணிந்து வந்து உறக்கத்தை தொடர்ந்திருந்தாள் என்பதால் அவளது மானம் காக்கப்பட்டிருந்தது. இல்லையென்றால் காலையிலேயே அவனுக்கு பல மார்க்கமான தரிசனம் கிடைத்திருக்கும். காட்! சன்னமாக முனகிக் கொண்டவன் அவள் கால்களை தள்ளிவிட்டுவிட்டு எழுந்து கொள்ள பார்க்க கிடைத்த அந்த இடைவெளியில் மீண்டும் கால்களை தூக்கி பொத்தென்று அவன் மீது போட்டிருந்தாள் அவனது மனைவி. நச்சென்று அவளது பாதம் வந்து அவன் தாடையில் இடிக்க அவனுக்கோ எரிச்சல் எரிச்சலாய் வந்தது. இடியட்! திட்டியபடி பலமாய் அவளது காலை பிடித்து தள்ளிவிட உருண்டு கட்டிலின் விளிம்பிற்கு வந்தவளுக்கு அதிர்ச்சியில் உறக்கமே கலைந்து விட்டது. எசகு பிசகாக படுத்திருப்பது அப்பொழுதுதான் தெரிய வர அடித்து பிடித்து கொண்டு எழுந்தமர்ந்தாள். தலை நிறைய வைத்திருந்த மல்லிகைப்பூ லேசாக காய்ந்து தோளில் தொங்கிக் கொண்டிருந்தது. கழுத்தில் அணிந்திருந்த தங்க நகைக்கும் அவள் அணிந்திருந்த இரவு உடைக்கும் துளிக்கூட சம்பந்தமே இல்லை. உறக்கத்தில் ஆடையை மட்டும் மாற்றியிருந்தாள். நகைகளை கழட்டி வைக்கவில்லை. நெற்றி வகட்டில் சூடியிருந்த குங்குமம் வேறு நெற்றி முழுவதும் பரவி முகத்தையே அலங்கோலமாக்கியிருந்தது. யாராவது மட்டும் பார்த்தால் விடிய விடிய முதலிரவு கொண்டாடி களைத்து போய்விட்டாள் என்றுதான் எண்ணுவார்கள். மேலிருந்து கீழாக ஒரு மார்க்கமாக அளவிட்டவன் ஒன்றும் பேசாமல் எழுந்து குளியலறையை நோக்கி நடந்தான். நல்ல வேளை எதுவும் சொல்லல. அடியே ஆரணி, இந்த பழக்கம் உனக்கு எப்பத்தான் போகுமோ? அவன் பாட்டுக்கு அந்த சோபாவுல படுத்து தூங்கியிருப்பான். பெரிய விளாட்டம் கூப்பிட்டு பெட்ல படுக்க வச்சுட்டு மானமே போச்சுடி. மனதிற்குள் திட்டிக் கொண்டவள் தலையிலேயே அடித்து கொண்டாள். உடைமாற்றும் அறையை தாண்டித்தான் குளியலறைக்கு செல்ல வேண்டும். உடைமாற்றும் அறைக்கதவை திறந்த அர்ஜுன் திகைத்து போய் அப்படியே நின்று விட்டான். ஏனென்றால் அவள் கழட்டி எறிந்திருந்த புடவை, ஜாக்கெட், உள்ளாடை என அனைத்தும் என்னை பார் என் அழகை பார் என வரிசையாக தரையில் சிதறி கிடந்தது.
இப்படி ஒரு காட்சியை அவன் எதிர்பார்த்திருந்திருக்கவே இல்லை. பிறந்ததிலிருந்து பெண் வாசனையே படாமல் வளர்ந்திருந்தவனுக்கு இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்தது. கதவை பிடித்தபடி திகைத்து போய் அப்படியே நின்று விட்டவனை பார்த்தவள், இவர் எதை பார்த்து இவ்வளவு ஷாக் ஆகிறாரு எண்ணியபடியே அவன் அருகே சென்று அவனுக்கு பின்னால் இருந்த அறையை எட்டி பார்க்க அவளது ஆடைகள் காட்சி தந்தன. ஐயோ கடவுளே! வாய்விட்டே அலறியவள் அவனை தள்ளிக்கொண்டு உள்ளே ஓடினாள். சிதறியிருந்த ஆடைகளை அள்ளி சுருட்டி கூடையில் போட்டவளால் அவனை நிமிர்ந்து பார்க்கவே முடியவில்லை. பல மார்க்கமாக பல்லை இழித்து கொண்டு கீழே கிடந்த உள்ளாடையை அவன் நிச்சயம் பார்த்திருப்பான் என்பதை இன்னும் அதிர்விலிருந்து மீளாத அவன் முகமே கூறியது. அது தூக்கத்துல கழட்டி போட்டுட்டேன், விளக்கம் வேறு கூறி வைத்தாள். தலையாட்டியபடி உதட்டை குவித்து ஊதியவன் ஒன்றும் பேசாமல் குளியலறைக்குள் புகுந்து கொண்டாலும் மனம் முழுக்க தான் பார்த்த காட்சியிலேயே மையம் கொண்டிருந்தது. எல்லாமே பேபி பிங்க்ல தான் போடுவாளா? மனசாட்சி வேறு நேரம் கெட்ட நேரத்தில் குரல் கொடுக்க தலையை உலுக்கிக் கொண்டான் அர்ஜுன். எப்படியோ அந்த நினைவுகளிலிருந்து வெளியே வந்து குளித்து முடித்த பிறகுதான் தெரிந்தது அவனுக்கு மாற்றுடை இல்லை என்பது. அவனது பொருட்கள் அனைத்தும் அவன் தங்கியிருந்த வீட்டில்தான் இருந்தது. அங்கேயே சுத்தமாக மடித்து வைக்கப்பட்டிருந்த பேபி பிங்க் வண்ண பூந்துவாலையை எடுத்து இடையில் கட்டி கொண்டவன் கதவை திறந்து வெளியே வந்தான். கட்டிலில் அமர்ந்து நகத்தை கடித்து துப்பிக் கொண்டிருந்தவளுக்கு இவன் வந்த கோலத்தை கண்டதும் குப்பென்று முகம் சிவந்து போய்விட்டது. அதிலும் அவன் கட்டியிருந்த பூந்துவாலை வேறு இவளுடையது. எழுந்து குளிக்கச் சென்றவளின் பார்வை அந்த பூந்துவாலையின் மேலேயே இருக்க அதை கவனித்தவன், அதையே ஏன் பார்த்துட்டு இருக்க, மாத்திக்க வேற ட்ரெஸ் இல்ல என்றான் கடுப்புடன். இல்ல தடுமாறியவள் குளிக்க ஓடும்போது கதவு யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. இந்த கோலத்துல நான் போய் திறக்க முடியாது, நீயே போய் பாரு. மொபைலை பார்வையிட்டபடி அவன் கட்டிலில் அமர்ந்துவிட இவள் சென்று கதவை திறந்தாள். மகள் நின்ற கோலத்தைக் கண்டு வெளியே நின்ற கமலி நெஞ்சை பிடித்து கொண்டார். அடியே, நீ இன்னும் குளிக்கலையா? இதோ போகணும்மா. இருவரும் பேசுவது அவன் காதில் விழுந்தது. அப்படியே அலங்கோலமா போய் நின்றுப்பா, கமலிமா என்ன நினைச்சாங்களோ? அவன்தான் சங்கடத்துடன் பின்னங்கழுத்தை வருடி விட்டு கொண்டான். இந்தா அர்ஜுன்கான ட்ரெஸ் இதுல இருக்குது, டிரைவரை விட்டு எடுத்துட்டு வர சொன்னேன் என்றபடி ஒரு பையை அவள் கையில் கொடுத்தார். வாங்கி கொண்டு நகர முற்பட்ட மகளை நிறுத்திய கமலியின் பார்வை குறுகுருவென்று மகளையே ஆராய்ந்தது. ஆரணி, அது வந்து எல்லாம் சரிதானே? முதலிரவை பற்றி மகளிடம் எப்படி வினவுவது என்று தெரியாமல் அவர் சங்கடத்துடன் இழுக்க, அவளோ அதை புரிந்து கொள்ளாமல், ம் அதெல்லாம் பக்காவா இருக்குதுமா என்றாள். அவர் எதையோ கேட்கிறார் என்று நினைத்து கொண்டு. உள்ளே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த அர்ஜுனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. என் தங்கம் மகளின் கன்னம் வழித்து திருஷ்டி சுற்றிவிட்டு கமலி சென்றுவிட இவள் பையை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள். உங்க ட்ரெஸ் என்றபடி அவனிடம் நீட்டும் போதுதான் அவனை முழுதாகவே பார்த்தாள். படிக்கட்டு தேகத்தில் ஆங்காங்கே நீர்த்திவளைகள் படிந்திருந்தன. உருண்டு திரண்ட வலிமையான புஜங்கள் அவனது உடற்பயிற்சியின் தீவிரத்தை பறைசாற்ற அவளது விழிகள் ஆர்வத்துடன் அவனது மேனியை மொய்த்தது.
வாவ், இந்த மனுஷன் இவ்வளவு மேன்லியா? இப்பதான் பார்க்கிறேன். எத்தனை பேரை சைட் அடிச்சிருப்பேன், இவரை எப்படி மிஸ் பண்ணினேன்? தீவிரமாய் தனக்குத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டவள் பையை நீட்டியபடி அவனையே தான் பார்த்து கொண்டிருந்தாள். அவளது பார்வையில் அவனுக்குத்தான் ஒரு மாதிரியாகிவிட்டது. இவென்ன இப்படி பார்க்கிறான்? அவள் கையிலிருந்த பையை வாங்கிய பிறகும் கூட அவளது பார்வை அகலவில்லை. அவள்தான் அவனை வைத்து பிஹெச்டி வரையும் அளவிற்கு ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தாளே. நெற்றியில் வழிந்த நீரை வழித்து அவள் மேல் சுண்டிவிட அவளுக்கு அப்பொழுதுதான் சுய உணர்வே வந்தது. சே ஆரணி, இவ்வளவு நேரம் பராக்கு பார்த்துட்டு இருந்தியா? உன்னை பத்தி என்ன நினைப்பான்? மானசீகமாய் தலையில் கொட்டிக்கொண்டவள் வெளியே அசடு வழியே அவனை பார்த்தாள். என்ன? அவன் ஒற்றை புருவத்தை மட்டும் உயர்த்த, ஒண்ணுமில்ல தலையாட்டியவள் ஓடியே விட்டாள். தொடரும்.